மார்ச் மாதம் நான்காம் தேதி, பொதுக்காலத்தின் எட்டாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும். கட்டளைகளை கருத்தில் கொள்வது நல்லுறவு பலி செலுத்துவதற்கு ஒப்பாகும். அன்புக்கு கைமாறு செய்வது மாவு படையல் அளிப்பதற்கு இணையாகும். தருமம் செய்வது நன்றி பலி செலுத்துவதாகும். தீச்செயலை விட்டுவிடுதல் ஆண்டவருக்கு விருப்பமானது. அநீதியை கைவிடுதல் பாவ கழுவாய் பலியாகும். ஆண்டவர் திருமுன் வெறுங்கையோடு வராதே. கட்டளையை நிறைவேற்றவே பலிகளையெல்லாம் செலுத்து. நீதிமான்கள் காணிக்கைகளை செலுத்தும் போது பலிபீடத்தில் கொழுப்பு வழிந்தோட உன்னத இறைவன் திருமுன் நறுமணம் எழுகிறது. நீதிமான்களின் பலி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அதன் நினைவு என்றும் நீங்காது. ஆண்டவரை தாராளமாய் மாட்சிப்படுத்து. உன் உழைப்பின் முதற்கனிகளை கொடுப்பதில் கணக்கு பார்க்காதே. கொடை வழங்கும் போதெல்லாம் முகமலர்ச்சியோடு கொடு. பத்திலொரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு. உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கு ஏற்ப நீயும் அவருக்கு கொடு. உன்னால் முடிந்த அளவுக்கு தாராளமாய்க் கொடு. ஆண்டவரே கைமாறு செய்பவர். ஏழு மடங்கு உனக்கு திருப்பித் தருபவர். ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்க எண்ணாதே, அவர் அதை ஏற்க மாட்டார். அநீத பலியில் நம்பிக்கை வைக்காதே. ஆண்டவர் நடுவராயிருக்கிறார். அவரிடம் ஒருதலை சார்பு என்பதே கிடையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை திருவசனங்கள் இருபத்தி எட்டு தொடங்கி முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பேதுரு அவரிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரியையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நில புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நில புலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, தமிழகத்தில் பொது உடைமை கட்சியின் முக்கிய தலைவராக விளங்கியவர் ஜீவா என்று சொல்லப்படக்கூடிய ஜீவானந்தம். ஒரு முறை மும்பையில் நடைபெற்ற தன் கட்சி கூட்டத்தில் பங்கெடுப்பதற்காக அவர் அங்கு சென்றிருந்தார். ஒரே ஒரு வேஷ்டி மட்டும் வைத்திருந்த அவர் ஒவ்வொரு நாளும் அதை துவைத்து காய வைத்து பயன்படுத்தினார். இவரது எளிமையை பார்த்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அவருக்கு ஒரு புதிய வேஷ்டியை பரிசாக கொடுத்தனர். ஆனால் ஜீவாவோ அருகில் இருந்த ஒரு சேரி பகுதிக்கு சென்று அங்கிருந்த ஒரு நபருக்கு அந்த வேஷ்டியை கொடுத்து விட்டு வந்து விட்டாராம். மறுநாள் கூட்டத்திற்கு வந்தபோது பழைய வேஷ்டியையே துவைத்து கட்டியிருந்தார். மனித வாழ்வில் இரண்டு வகையான நபர்கள் இருக்கின்றார்கள், எடுப்பவர்கள் மற்றும் கொடுப்பவர்கள். Takers and givers. எடுப்பவர்கள் என்பவர்கள் எந்த அளவிற்கு மற்றவர்களிடமிருந்தும் இயற்கையிடமிருந்தும் ஏராளமானவற்றை எடுத்து தங்களை வளர்த்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முனைபவர்கள். நிறைய உடைமைகள், நிறைய செல்வம் ஆகியவற்றை சேர்க்க சேர்க்க வாழ்வு வளமாகிவிடும் என்று எண்ணிக்கொண்டு பிறரிடமிருந்து அதிகமாக எடுக்க முனைபவர்கள். இதற்கு மாறாக கொடுப்பவர்கள் என்பவர்கள் பிறருக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்பவர்கள். தங்களது தேவைகளை குறைத்தும் வசதி தங்களது வசதிகளை தியாகம் செய்தும் பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுபவர்கள். இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், எடுப்பவர்களிடம் அதிகமாக வசதி இருக்கக்கூடும், ஆனால் மன அமைதி இருக்குமா என்பது சந்தேகம். கொடுப்பவர்களிடம் அதிகம் வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களிடம் மன அமைதி நிச்சயமாக அதிகமாகவே இருக்கும். இதை ஆங்கிலத்தில் வித்தியாசமாக the takers eat better but the givers sleep better என்று சொல்கிறார்கள். இன்றைய முதல் வாசகமானது பிறருக்கு கொடுப்பது குறித்து எடுத்துரைக்கிறது. கொடை வழங்கும் போதெல்லாம் முகமலர்ச்சியோடு கொடு, பத்தில் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு. உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கு ஏற்ப நீயும் அவருக்கு கொடு, உன்னால் முடிந்த அளவிற்கு தாராளமாய் கொடு என்கிறார் சீராக்கின் ஞான நூலாசிரியர். இது ஏதோ கடவுளுக்கு கொடுப்பது பற்றி எடுத்துரைக்கின் எடுத்துரைப்பது மட்டுமல்ல, கடவுளுக்கு கொடுப்பதன் வழியாக பிற மனிதர்களுக்கு கொடுப்பது. நிச்சயமாக கடவுளுக்கு கொடுக்கின்ற எதையும் அவர் எடுத்துக்கொள்வதில்லை. அதை ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டும் என்பதுதான் இறைமகனை சுட்டிக்காட்டக்கூடிய செய்தியாக, இறைவன் சுட்டிக்காட்டக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அவ்வாறு கொடுக்கின்ற பொழுது அதற்கான பதில் ஆண்டவரிடமிருந்து நிறைவாகவே வரும் என்பதையே ஆண்டவர் உனக்கு கைமாறு செய்வார், ஏழு மடங்கு உனக்கு திருப்பித் தருவார் என்று சீராக்கி ஞான நூலாசிரியர் தரை சொல்கின்றார்.
வள்ளுவர் பழியஞ்சி பாத்துவோன் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல் என்கின்றார். குறள் எண் நாற்பத்தி நான்கு. பழிபாவத்திற்கு அஞ்சி அறவழியில் பொருள் ஈட்டி பகுத்து உண்பவனுடைய வாழ்க்கையில் குறைவு என்பது இல்லை என்பது இந்த குறளின் பொருள். வாழ்வின் நிறைவும் நிம்மதியும் சேர்ப்பதில் அல்ல, மாறாக கொடுப்பதில் அடங்கியிருக்கிறது என்கிற செய்திதான் இங்கும் எதிரொலிக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு இன்னும் ஒருபடி மேலே செல்கின்றார். மனிதர்கள் அதிகமாக சேர்க்கின்றவர்களாக, எடுக்கின்றவர்களாக, அதே வேளையில் கொடுக்க மனம் இல்லாதவர்களாக இருப்பதற்கான அடிப்படை காரணம் அவர்களிடம் இருக்கிற பற்று என்பதை உணர்ந்த இயேசு இந்த பற்றை துறப்பதன் வழியாக மட்டுமே ஒருவர் நிலையான நிறைவான வாழ்வை, அதாவது மகிழ்ச்சி அறுவடை செய்ய முடியும் என்பதை எடுத்துரைக்கின்றார். இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் தந்தையையும் பிள்ளைகளையும் நிலபுலன்களையும் துறக்க வேண்டும் என்று அவர் கூறுவது பற்றை துறப்பதற்கான அழைப்பே அன்றி அன்பை துறப்பதற்கான அழைப்பு அல்ல. இந்த பற்று நபர் சார்ந்ததாகவோ பொருள் சார்ந்ததாகவோ இருக்கக்கூடும் என்பதையும் இங்கு அவர் எடுத்துரைக்கின்றார். இப்படிப்பட்ட பற்றையும் அதன் விளைவான சேர்த்தலையும் துறப்பது துன்பமானதாக இருந்தாலும் அது உண்மையான நிறை மகிழ்வை கொண்டு வரும் என்பதையே இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலைவாழ்வையும் பெறாமல் போகார் என்ற வார்த்தைகள் வழியாக இயேசு எடுத்துரைக்கின்றார். ஜெபம். இறைவா, வாழ்வின் முழு மகிழ்வை சுவைப்பதற்கான வழி எது என்பது மட்டில் எமது பார்வையை தெளிவாக்கும். ஆமேன்.
உமக்குகந்த விதத்தில் அன்பு செய்யவும், உம் அடிச்சுவட்டில் நாளும் நடந்து செல்லவும், உம் உளமறிந்து பிறர்க்குதவி ஆற்றவும் தாராள மனதை எனக்கு தந்தருளும். உம் திருவுளத்தை நிறைவேற்ற அதிலே மட்டும் நிறைவு காண என்னை நானே கையளித்தேன் இயேசுவே. தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும் இறைவா, தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும் இறைவா, தாராள மனதை எனக்கு தந்தருளும். உம் சீடராக இறுதி மட்டும் இயங்கவும், இழந்தோர்க்கு இருப்பதெல்லாம் கொடுக்கவும், கணக்கின்றி கையளித்து மகிழவும் தாராள மனதை எனக்கு தந்தருளும். உம் திருவுளத்தை நிறைவேற்ற அதிலே மட்டும் நிறைவு காண என்னை நானே கையளித்தேன் இயேசுவே. தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும் இறைவா, தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும், தாராள மனதை எனக்கு தந்தருளும் இறைவா, தாராள மனதை எனக்கு தந்தருளும்.